வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் சீரியல் இப்போ ரொம்பவும் விறுவிறுப்பாக ஓடிட்டு இருக்குது. இந்த சீரியலில் இப்போது முக்கியமான ரெண்டு நியூ என்ட்ரிஸ் வந்திருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் மகேஷ்ன்ற கதாபாத்திரத்தில் new entry கொடுத்துருக்காரு திலக் அவர்கள். இவர் ஆல்ரெடி நளதமயந்தி, வானத்தை போல, செவ்வந்தி போன்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகர். இந்த சீரியலுமே ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் இவர் வராரு. இதே போல் இன்னொரு நடிகையுமே கார்த்திகை தீபம் சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க பெயர் சுகன்யா. இவங்க ஆல்ரெடி நம்ம வீட்டு பொண்ணு போன்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை. திலக், சுகன்யா இருவருமே இப்போது கார்த்திகை தீபம் சீரியலில் இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களால் இன்னும் சீரியல் ரொம்பவும் விறுவிறுப்பாக போகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. கார்த்திகை தீபம் சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு டிஆர்பி ரேட்டிங் போய்ட்டுருக்கு. கண்டிப்பாக போக போக இன்னும் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகி நம்பர் ஒன் சீரியலாக இடம்பெற tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.